الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح غذائها وعلى آله وصحبه وسلم. எங்கள் இரட்சகா, உனது கிருபையை கொண்டும் உனது ஹபீப் எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முந்தானையை பிடித்து நாங்கள் அஞ்சியும் கெஞ்சியும் கேட்கிறோம். எங்களின் பாவங்களை மன்னித்து கிருபை செய்வாயாக. மாதாவிலும் அதிக கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினாலும் அவர்கள் கிளையார்கள் பொருட்டாலும் அவர்களுக்காக தியாகம் செய்த அவர்களின் மேலான சஹாபாக்கள் அனைவர்கள் பொருட்டாலும் நபிமார்கள், இமாம்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், ஆசிகீன்கள் இவர்களின் சிறப்புமிக்க பொருட்டாலும் ரமலான் மாதத்தின் பொருட்டாலும் இந்த மகத்துவமிக்க லைலத்துல் கதிர் இரவின் பொருட்டாலும் உண்மையான முஃமின் முஸ்லிம்கள் பொருட்டாலும் எங்களின் கைகளை உன் சமூகம் நீட்டி அஞ்சியும் கெஞ்சியும் மன்றாடி கேட்கிறோம். ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. யா அல்லாஹ், எங்களின் ஆத்மாவுக்கு அநீதம் செய்து விட்டோம். நிலை நீ பிறை பொறுத்து கிருபை செய்யவில்லை இல்லையானால் நாங்கள் நஷ்டவாளியாகி விடுகிறோம். ஆகவே எங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து கிருபை செய்வாயாக. எங்களின் பாவங்கள் உன்னை அல்லாது வேறு யார் மன்னிக்க முடியும்? நீ மன்னித்து கிருபை செய்வாயாக. எங்கள் இரட்சகா, எங்கள் கவலைகளையும் சிக்கல்களையும் நீக்கி சந்தோஷமாக்குவாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் அனைவருக்கும் ஈமானில் பலமான உறுதியையும் இஸ்லாத்தில் நிறைவான தரிபாட்டையும் மார்க்கத்தில் தெளிவான ஞானத்தையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் கடன் சுமைகளை நீக்கி அருள்வாயாக. எங்கள் பிணிகளை நீக்குவாயாக. வியாதிகளை சுகமாக்கி வைப்பாயாக. எங்கள் குற்றம் குறைகளை மறைத்து இனங்கள் மத்தியில் கண்ணியமானவர்களாக ஆக்கி வைப்பாயாக.
இரு உலக வாழ்க்கையில் கணக்கிலடங்காத தேவைகள் மிகுதம் இருக்கிறது நாயனே. இத்தேவைகள் யாவையும் பூரணமாக நிறைவேற்றி வைத்தருள்வாயாக. மறு உலக வாழ்க்கைக்கான தேவைகள் இருக்கிறது. இவைகளையும் உனது விசேஷ கிருபையல்லாமல் எவராலும் நிவர்த்தியாக்க முடியாது. எங்கள் மறு உலக வாழ்க்கையை சகல நன்மைகளையும் கொடுத்து முடிவை அழகாக ஆக்கி வைத்தருள்வாயாக. எங்கள் இரட்சகா, இவ்வுலக வாழ்க்கை சம்பந்தமான எல்லா நன்மைகளையும் கொடுத்து, மறு உலக வாழ்க்கை சம்பந்தமான எல்லா நன்மைகளையும் கொடுத்து, நரக வேதனைகளை விட்டும் எங்களை நீ பா பாதுகாத்தருள்வாயாக. நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்துவிட்ட சிறிய பெரிய பாவங்களை மன்னித்து எங்களை இரட்சிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பலகீனமானவர்கள், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. நாங்கள் செய்த பாவங்கள் வானத்தை விட பெரியதோ, பூமியை விட பெரியதோ, கடலை விட பெரியதோ, மலையை விட பெரியதோ என அஞ்சுகிறோம். நாயனே, உனது கருணையோ அதனை விட மிக பெரியது ரஹ்மானே. அந்த அளப்பெரும் கருணையை கொண்டு எங்கள் பாவங்களை மன்னித்து எங்கள் கண்ணீரை துடைத்து விடுவாயாக. எங்களை பரிசுத்தப்படுத்தி விடுவாயாக. பாவக்கடலில் மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருக்கும் எங்களுக்கு உனது ஒப்புவமில் ஒப்புவமையில்லாத மன்னிப்பை வழங்கி அன்று பிறந்த பாலகனை போன்று பாவமற்ற நல்லடியார்களாக நல்லருளோடு எங்கள் இல்லம் செல்வதற்கு நீ துணை புரிவாயாக. கொடுப்பதில் விசாலமான ராசிகே, எங்கள் அனைவருக்கும் பரிபூரண உடல் நலத்தையும் நோய் நொடியில்லாத நிம்மதியான வாழ்க்கையையும் தந்தருள்வாயாக. யா ரஹ்மானே, எங்கள் மீது கருணை புரிவாயாக. ஐம்பெரும் கடமைகளை காலம் தவறாமல் நிறைவேற்றுபவர்களாக ஆக்குவாயாக. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரில் நேரமெல்லாம் சலவாத் சொல்லக்கூடிய அருள் பேற்றினை தந்தருள்வாயாக. அந்த கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பிலே அழியச் செய்வாயாக. அவர்கள் மீது உண்மையான அன்பு கொண்ட ஆஷிகீன்களாக, ஆசிகே ரசூலாக வாழச் செய்வாயாக. இவ்வுலகில் வாழும் காலமெல்லாம் உன்னுடைய உண்மை விசுவாசிகளாக வாழ்ந்து உன் ஹபீப் எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரியத்திற்குரிய உம்மத்தார்களாக வாழ்ந்து மரணிக்க செய்வாயாக. மரண தருவாயில் அந்த கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்காட்சியை பெற்று லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்தவர்களாக மரணிக்கச் செய்வாயாக. சக்ராத் வருத்தத்தை லேசாக்கி கேள்வி கணக்கின்றி சுவனம் செல்ல உதவி செய்வாயாக. கபருடைய அதாபுகளை விட்டும் காப்பாற்றுவாயாக.
கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில் திரை இல்லாமல் ஆக்கி அருள்வாயாக. யா ரஹ்மானே, எங்களுக்கு அடைக்கலம் தந்தருள்வாயாக. எங்களது சகல பொறுப்புகளையும் உன்னிடமே ஒப்படைத்து விட்டோம் ரஹ்மானே. எங்களது அனைவரின் தேவைகளையும் பூர்த்தி செய்து வைப்பாயாக. ஹலாலான சம்பாக்கியத்தை தந்து ஹலாலான உணவையே உண்ணக்கூடியவர்களாக ஆக்கி அருள்வாயாக. எங்களுக்கு விஸ்தீரணமான இரணம் வழங்குவாயாக. எல்லா விதமான ஆபத்துக்களை விட்டும் பேணி பாதுகாப்பாயாக. நாங்கள் ஈடுபடுகின்ற சகலவிதமான நற்காரியங்களில் நீயே எங்களுக்கு துணை புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் உனது அருள் இல்லாமல் நாங்கள் என்று ஒன்றையும் கேட்க முடியாது ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய அருளை கேட்கிறோம் ரஹ்மானே. இப்புனித ரமலானின் சிறப்பை கொண்டும் லைலத்துல் கத்ர் இரவின் மகத்துவத்தை கொண்டும் புனித அருள்மணி அருள்மறையின் மாண்பை கொண்டும் அங்கீகரித்து அருள் புரிவாயாக. எங்களுக்கு ஈடேற்றம் அளிப்பாயாக. உனது அன்பை எங்கள் மீது செலுத்துவாயாக. உன் அருள் மழையை எங்கள் மீது பொழிய வைப்பாயாக. எங்கள் கல்புகளை அர்சுல்லாவாக ஆக்குவாயாக. நூரே முஹம்மதியாவை கொண்டு எங்கள் உள்ளங்களை ஒளிமயமாக்குவாயாக. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்திற்கு உரித்தானவர்களாக எங்களை ஆக்குவாயாக. அவர்களின் திருக்கரத்தினால் ஹவுலுல் கௌசர் அந்த தடாகத்தில் தண்ணீரை புகட்டி லிவாவுல் ஹம்தெனும் கொடியின் நிழலில் எங்களுக்கு இடமளித்தருள்வாயாக. எங்களுக்கு நல் உதவி செய்வாயாக. எங்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக. உனது சிறப்பில் நின்றும் மேலான அபிவிருத்தியை எங்களுக்கு அளிப்பாயாக. கொடுப்பதில் விசாலமானவனே, இந்த நல்ல நேரத்தில் உன்னிடம் கெஞ்சி கேட்கின்றோம். ஏந்தும் கைகளை வெறுங்கையோடு அனுப்ப மாட்டாய் என்ற நம்பிக்கையோடு கேட்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய துஆக்களை உன்னுடைய கிருபையை கொண்டு யா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுக்கு எங்களுக்கு தந்திருக்கின்ற மக்களை கண்குளிர்ச்சியாக ம கண்குளிர்ச்சியான மக்களாக, சாலிஹான மக்களாக, அல்லாஹ் ரசூலுக்கு உகந்த மக்களாக எங்களுடைய மக்கள்களை நீ ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் என்ன எல்லாம் கேட்க நினைத்தோமோ அந்த துஆக்களை எல்லாம் கேட்டதாகவும், உன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன துஆக்களை உன்னிடம் கேட்டார்களோ அந்த துஆக்களை கேட்டதாகவும் யா அல்லாஹ் நீ ஆக்கி அருள்வாயாக. எங்கள் அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக. பொறுமையை தந்தருள்வாயாக. சகிப்புத்தன்மையை தந்தருள்வாயாக. ஒற்றுமையாக வாழ கிருபை செய்வாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா கைரி ஹல்கிஹி சய்யதினா முஹம்மதின் அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.